Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் என்னிடம் என்ன கேட்கிறாய்? கெட்டவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நல்லவர்களாகிய நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் படுகிறேன் என்று தானே என்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் மற்றவர்களுக்கு நல்லது தானே அப்பா செய்கின்றேன், இருந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை எனக்கு தருகின்றீர்கள் அப்பா என்று கேட்கின்றாய். என் குடும்பத்தின் சுகத்திற்காகவே உழைக்கும் நான் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை மட்டுமே அடைகின்றேன் என்று நீ கேட்கிறாய். விதி விலக்க முடியாதது. லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கும் கர்ம வினைகளை ஏற்றவாறு இன்னல்கள் விளைவிக்கும். உனக்கு வரக்கூடாத விஷ விதிகளும் வரக்கூடாத விஷயங்களும் வரக்கூடாத வியாதிகளும் வந்து துன்புறுத்தும். கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு இன்னல்களை விளைவிக்கும். உனக்கு வரக்கூடாத வியாதிகளும் வந்து துன்புறுத்தும். கர்மா கர்ம வினை அழிவதற்கு முன்பு நீ முடிந்தவரை பிறருக்கு எந்த பிரதிபலனும் இன்றி நன்மை செய்தால் விரைவில் உன் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்கு நான் உனக்கு உதவ முடியும். அப்படி செய்ய முடியவில்லை என்றால் எந்த உபாயமும் ஈடு எடுபடாது. தர்மமே தலை காக்கும். மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் வாதங்களையும் அழித்துவிடு. தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்துவிடு. தீங்குக்கு பதிலாக நன்மைகளை செய். பிறரின் சொற்கள் உனக்கு தீங்கு இழைக்காது. அதே சமயம் உனக்கு தீங்கு இழைத்தவருக்கு உதவி தேவைப்படும் பொழுது நீ அவர்களுக்கு உதவி செய். அதனால் நீ மகுடமாய் உயரவே தவிர தாழ்ந்து போக மாட்டாய். பிறர் துன்பப்பட்டிருக்கும் பொழுது நீ அதை பார்த்து இன்பப்பட்டால் அதைவிட பெரிய பாவம் இவ்வுலகில் எதுவும் இல்லை. அதுபோல ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளாதே. நீ இதை கடைபிடித்தால் போதும், உன்னுடைய துயரங்கள் நிச்சயம் முடிவுறும். அதே சமயம் பக்தி செய்த உடனே வேண்டியதை கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதே. பக்தி என்பது இறை அருளையும் புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழைவு சீட்டு. இறைவனின் அன்பை பெற இது ஒரு அங்கீகாரம். இதை செய்துவிட்டு காத்திருக்க வேண்டும். எல்லா வழியிலும் எல்லா வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் பொறுத்து அவரவர் தேவைகளை பூர்த்தி செய்யப்படும். இத்தனை இத்தனை நாள் நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு விட்டாய். இனிமேல் உன் கஷ்டங்களை குறைக்க நான் நிச்சயம் போராடுவேன். உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன். விதைகள் என்றும் தன் மலர்ச்சிக்கு காரணங்கள் தேடுவதில்லை. நாம் விதைக்கப்பட்டோம். எல்லா தடைகளையும் கடந்து ஒரு நாள் மரமாக உருவெடுப்போம் என்று நினைப்பதுதான் அது வளர்ந்து நிற்க காரணம். அதுபோல தன்னை போன்று இன்னொரு மரம் வளரவும் வழி செய்யும். அதுபோல நீயும் மலர்வாய். உன் கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. முடிந்தவரை பிறருக்கு நன்மைகளை செய்துவிடு. நான் மட்டும் எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை முதலில் உன் மனதிலிருந்து தூக்கி எறி. கஷ்டம் அனைவருக்கும் உண்டு. உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட பல மடங்கு சந்தோஷத்தை நான் நிச்சயம் உனக்கு தரப்போகிறேன். இப்பொழுது நீ கஷ்டப்படுகின்றாய் என்றால் பின்னாளில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அறிகுறிகள் தான் இவையெல்லாம். மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. நான் விரும்பியது, நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, எதற்காகத்தான் நான் வாழ்கின்றேன் என்றெல்லாம் நீ புலம்பாதே. எல்லாம் நல்லபடியாக தக்க சமயத்தில் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.